Scam scam scam, எங்கும் scam, எதிலும் scam. இப்போலாம் ஜிபே அப்படின்னா வாட்ஸ்அப் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் ஏதாச்சும் ஒரு லிங்க் அனுப்பி ஃபினான்ஷியல் scam பண்ணி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போது புதுசாக ஒரு scam வந்திருக்கு. என்ன scam னா time scam. அது என்னடா அது டைம் scam னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். ஏதாவது ஒரு விஷயம் ஹை எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும்போது அந்த விஷயத்துக்கு நேரடி சம்பந்தமான, அப்படி இல்லைன்னா மறைமுக சம்பந்தமான யாராவது ஒரு ஃபேமஸான ஆளை சூஸ் பண்ணி அந்த விஷயத்தை அவரே பேசின மாதிரி அவரோட பழைய கான்டென்ட்டையே திருடி தப்பு தப்பாக போர்ட்ரேட் பண்ணி அவரோட ஃபெம்மையை யூஸ் பண்ணி ஒரு டூப்ளிகேட் சேனலில், அதாவது ஒரு ஃபேக் சேனலில் அப்லோட் பண்ணுவாங்க. அந்த ஃபேமஸான ஆளுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைபராக ஃபாலோவராக இருக்கலாம், ஒரு வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடியதாக இருக்கலாம். அப்போ என்ன ஆகுனா, அவர் வீடியோ வந்தவொடனேயும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்க ஆரம்பிப்பீங்க. இதில் மேட்டர் என்னென்னா, அந்த வீடியோவில் பேசின சப்ஜெக்ட் அவர் பேசினதாக இருக்காது, அந்த வீடியோவும் ஃபேக் வீடியோ, அந்த சேனலும் ஃபேக் சேனல், அதில் வந்த மெசேஜும் ஃபேக் மெசேஜ். இது எல்லாமே நீங்கள் பார்க்குறதுனால உங்கள் டைம் வந்து வேஸ்ட் ஆகும். இதே மாதிரி வீடியோ நீங்கள் நிறைய வந்து டெய்லி பார்த்துருப்பீங்க. இதில் என்னடா நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு விஷயம் புரியலன்னு அர்த்தம். புரியணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி ரிலீஸ் ஆன கோட் படத்தை பற்றி blue sattai maran வந்து tamil takies என்ற சேனலில் எவ்வளவு கேவலமாக பேசி அந்த படத்தை பற்றி தரமட்டமாக பேசி ஒரு வீடியோ விட்டுருக்காருன்றதை பார்த்துட்டு வாங்க.
ஒரு 1000 படத்து கதையை தான் எடுத்து வச்சிருக்காங்க. வந்த கதையை எடுக்கலாம், வந்து நொந்த கதையை எடுக்கலாமா அப்படி சொன்னோம்னா நீ இதே டைலாக் எத்தனை படத்துக்கு தான் சொல்ல போற அப்படின்னு சொல்லுவீங்க. படம் எடுக்கிறாங்க, அவங்களே மூளை கசக்கி படம் எடுக்கிறது இல்ல, மூளை ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்காங்க. நாங்கள் மட்டும் மூளை கசக்கி கசக்கி புதுசு புதுசாக ரிவ்யூ சொல்லணுமா? படத்தை பார்த்தா எந்த காலத்து கதை? கீழே இன்னொரு 10 அடி தோண்டி இந்த படத்தோட ஒரிஜினல் ஸ்கிரிப்டை ஓலைச்சுவடியா கிடைச்சிருக்கும். கொண்டு போயிட்டு மியூசியத்தில் டைனோசர் எலும்பு படத்தில் வச்சிருந்துருக்கலாம். அப்போ எதுதான்டா கதை அப்படின்னு என்ன கேட்குறீங்களா? அதான் நாங்களும் கேட்குறோம், எதுதான்டா கதை இந்த படத்துல? ஃபர்ஸ்ட் டே எல்லாம் பார்த்தா படத்தையே பார்க்க விட மாட்டாங்க. நின்னா கை தட்டுவான், உட்காந்தா கை தட்டுவான், பாட்டு பண்ணா கை தட்டுவான், ஃபைட் பண்ணா கை தட்டுவான், எதை எடுத்தாலும் கை தட்டிட்டே தான் இருப்பாங்க. ஆனா இந்த படத்துல பாட்டு பாடுறாரு, ஃபைட் பண்றாரு, அட்வைஸ் பண்றாரு, பஞ்ச் டைலாக் பேசுறாரு, எதுக்குமே எந்த ரியாக்ஷன் கொடுக்காம செத்தவங்க வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி உட்காந்துருக்காங்க. எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. அதுக்கு மாறா படத்துல வர எமோஷன் சீனு, ஒரு சீரியஸான சீனுலாம் உட்காந்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் என்ன ஜானர்னே தெரியல. காமெடி சீன்லாம் பார்த்தா சீரியஸா இருக்குது, நீங்க சீரியஸா எடுத்து வச்சிருக்க சீன்லாம் பார்த்தா சிரிக்க தான் தோணுது. அந்த அளவுக்கு மோசமா இருக்குது. இப்பவே தெரியுது, இதுக்கு மேல கதையை சொல்லி கொள்ளாத சாமி அப்படின்னு நீங்க சொல்றது கேட்கும் போதே உங்களுக்கு பயமா இருக்குது. படம் பார்த்து எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஒரு சரியான வழியை தேர்ந்தெடுத்து சரியான இடத்துக்கு போய் சேர்றதுக்குள்ள 1008 பிரச்சனை வந்துடும். தப்பான வழியை தேர்ந்தெடுத்து சரியான இடத்துக்கு போக முடியுமா? இவ்வளவு தப்பான ஒரு கதையை, இவ்வளவு அகல பழசான ஒரு கதையை எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க இதை போய் தொலைஞ்சாங்கன்னா கூட பரவாயில்ல, நம்மளுமே போட்டு நாயா தோலை இழுத்து தெரிஞ்சுட்டாங்க. இந்த ஓடிடி எல்லாம் படம் பார்க்கும்போது இந்த சப்டைட்டில் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நம்ம வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தேட்டர்ல படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு இந்த மியூசிக் மட்டும் மியூட் பண்ற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் கொடுத்திருந்தா இந்த மியூசிக் ஏதாவது ஆஃப் பண்ணிட்டு உட்காந்து இந்த படத்தை பார்த்துக்கலாம். எவ்வளவு நேரத்துக்கு கேட்ட மியூசிக்கை கேட்டுட்டு இருக்குது. இவங்க பார்த்த வேலையில ஒரே படத்துல ராய ஏஜென்ட் மேல இருக்க மரியாதையும் போச்சு, தீவிரவாதிகள் மேல இருக்க பயமும் போச்சு. நமக்கு பொழுது போகாம இருந்தா இந்த பாகிஸ்தான் பார்டர் பக்கம் போய் ஒரு 4 தீவிரவாதிகள் வந்து வெளியே விழுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் பரபரன்னு இருக்குது. ஒரு 200 கோடி ரூபாய் பிசினஸ் உள்ள ஒரு படத்தை உப்புமா படம் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. படத்துக்கு பேரு பஞ்சபாண்டவர்கள் வச்சுட்டா 5 வாரம் வச்சு தான் படம் எடுத்தாங்கன்னா, இல்ல நான் பட்ஜெட்டை சுருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 வாரம் வச்சு படம் எடுத்தா இது சின்ன படம் இல்ல, அப்படிதான் எடுத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் விட படத்துல ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, இவ்வளவு பெரிய ஹீரோ படத்துல ஒரு 1 to 1 ஃபைட்டே கிடையாது. ஒரு நல்லா ஃபைட் பண்ண தெரிஞ்ச ஹீரோவுக்கு ஒரு 1 to 1 ஃபைட்டே வைக்கல. அதே மாதிரி தான் பாட்டும். நல்லா ஆட தெரிஞ்ச விஜய்க்கு ரெண்டே ரெண்டு பாட்டு கொடுத்து வச்சிருக்காங்க. ஆட தெரியாதவங்க அஞ்சாறு பாட்டு ஆடி உயிர் எடுக்கிறான். விஜய்க்கு ரெண்டு பாட்டு கொடுத்து வச்சிருக்காங்க. ஒரு நாலஞ்சு பாட்டு இருக்க வேணாமா? மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் பேச்சையும் கேட்காம அதனால இந்த படத்தையும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி போறதா இருந்தா கூட போங்க. போகும்போது போனை ஃபுல்லாக சார்ஜ் போட்டு எடுத்துட்டு போங்க. எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்போ கேம்ஸ் விளையாடுவீங்களோ, ஃபேஸ்புக் போவீங்களோ, ஏதாவது ட்விட்டர் கிட்ட பார்ப்பீங்களோ பாருங்க. நல்லா அந்த படம் பார்க்கும்போது ஆன் பண்ணதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா படம் முடியும் போது ஃபோனில் பேட்டரிலாம் ட்ரை ஆகி சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
இந்த வீடியோவை பார்த்தீங்களா? உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் இது blue sattai maran கோட்டு படத்தை பற்றி பேசின ரிவ்யூ இது இல்லைன்னு சொல்லிட்டு? ஆமாம், பாஸ்ட் 7-8 ஹவர்ஸில் இந்த வீடியோவை கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. 28,000 பேர்லேருந்து 30,000 பேர் வரைக்கும் இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு வீடியோனால. இப்போ இந்த சேனல் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சேனலை க்ரியேட் பண்ணவங்க இந்த சேனலை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்றுருவாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு. blue sattai maran இது வரைக்கும் எந்தெந்த படத்தெல்லாம் கழுவி ஊற்றிருப்பாரோ அந்தந்த படத்தில் இருக்கிற ஃபுட்டேஜ் எடுத்து ஒரு கம்பைன் பண்ணி blue sattai maran வந்து கோட்டு படத்துக்கான ரிவ்யூ பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவை வந்து விட்டுருக்காங்க. இப்போலாம் ஒரு கான்டென்ட்டை க்ரியேட் பண்ணி அதை ஒரு 100லேருந்து 1000 பேர் பார்க்க வைக்கிறதுக்குள்ளே டவுசர் கிழிஞ்சிடுது. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்க அடுத்தவரோட கான்டென்ட்டை திருடி அதையும் தப்பாக போர்ட்ரேட் பண்ணி எடிட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இன்டர்நெட்டில் வைரலாக்கி விட்டுறாங்க. அதுவும் 2 லட்சம் 3 லட்சம் வியூ வந்து ஈஸியாக போயிடுது. இப்போ இந்த சேனலை வந்து நல்ல ரேட்டுக்கு விற்றுருவாங்க. நீங்கள் இன்டர்நெட்டில் யூஸ் பண்ணுற every second counts and someone is making money out of it. இதுதான் வந்து time scam. பொதுமக்களை நீங்கள் தான் வந்து ஒரு சேனல் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறான்னா அந்த சேனலோட இன்டிகிரிட்டி பற்றியும் அந்த வீடியோ சொல்கிற மெசேஜோட இன்டிகிரிட்டி பற்றியும் செக் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களுக்கு அந்த வீடியோவே ஃபார்வர்ட் பண்ணணும். இது நிறைய பேர் வந்து பண்ணுறதே இல்லை. ஏன்னா ஃபினான்ஷியல் scam மட்டும் வந்து ஒரு scam இல்லை, ஒருத்தரோட டைமை சுரண்டுறதும் scam தான். அதுவும் தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஒருத்தரோட டைமை வந்து scam பண்ணவே கூடாது. டேய் வெட்டி பயலே, அதுக்கெல்லாம் எங்கடா டைம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போ புரியுதா உங்கள் டைம் எவ்வளோ வேல்யூவானதுன்னு சொல்லிட்டு? இதுக்கு பேர் தான் டைம் ஸ்கேமிங். ரொம்ப புதுசாக இருக்குல்ல? அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Stop time scamming.